400. தாளகம், அதாவது பொன்னரிகாரம் தாளகம், சுத்தமான தாளகம் பஸ்பம். இது வந்து தாளக சுத்தி முறை. தாளக சுத்தி முறைன்னா வெடியுப்பு தேவையான அளவு ஒரு 200 கிராம் 300 கிராமாக பூசணி, வெள்ளை பூசணி, கல்யாண பூசணிக்காய் மேலே அகலமாக குடஞ்சி தேவை தேவை ஒரு 300 கிராம் 400 கிராம் அதுக்கு உள்ளே போட்டு அடி சின்ன ஓட்டை போட்டு குழி மாதிரி கட்டி கேட்டுக்கு தொங்க விட்டுறணும். கீழே வடியும். இரவில் கட்டி விட்டால் விடியத்துக்குள்ளே அது பூரா ஜெயநீர் இறங்கிடும். வெடியுப்பு, அந்த வெடியுப்பு ஜெயநீர் எடுத்து தாளகத்துக்கு சுடு கொடுக்கணும். சுடு கொடுத்தா தாளகம் கட்டிடும். தாளகம் கட்டின பின்னால் அதையே வந்து ஒரு மண் சட்டியில் போட்டு நல்லெண்ணெய் விட்டு ஒரு அரை மணி நேரம் எரிக்கணும். எரித்த பின்னால் அது பின்னால் இது காடியிலையோ கழுத மூத்திரமா இல்லை பனங்கழுதையோ தாளித்து ஒரு 20 தவா 100 தவா சொல்கிறாங்க. ஒரு 30 தவா செஞ்சால் போதும். 30 தவா செஞ்சால் போதும். அதுக்கு பின்னால் தாளக ஜெயநீர் இதை வெடிப்பு ஜெயநீர் விட்டு அரைச்சி உள்ளே கட்டி குடம் போட்டால் வெள்ளையாக பஸ்பம் ஆயிடும். இது சேத்ம ரோகம் 96க்கும் கொடுக்கலாம். அனுமான அறிவு கொடுத்தா வாதத்தில் வந்து சேத்மம் இருந்தாலும் கொடுக்கலாம், பித்தத்தில் சேத்மம் இருந்தாலும் கொடுக்கலாம். இது அனுபவம் நாடி பார்த்தா இதே எல்லா வகையாலையும் குணப்படுத்தக்கூடிய குணம் இந்த வைத்தியத்துக்கு. நாடி பார்க்க தெரிந்த வயதில் இதே ஒரு மருந்தே பல வேலை செய்யும். நன்றி, வணக்கம்.